ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. இன்னைக்கான அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. வீக்லி டாஸ்க் ஒன்று பிக் பாஸ் கொடுத்திருக்காருல, அதுல வந்து கோலமாவுன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் ஒன்று புதுசா உள்ள வச்சிருக்காப்ல. இதுல ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து 2 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இந்த டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கோலமாவு வந்து வச்சிருக்காங்க ஒரு பவுல்ல. அதே மாதிரி ஆப்போசிட்ல ஒரு எம்டி கோலமாவு வச்சிருக்காங்க. ஓகேவா? அதாவது இப்போ கிளீனிங் டீம்ல இருந்து உள்ள போய் விளையாடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரிப் கொடுத்துறாங்க, வாயில வச்சுக்கணும் அந்த ஸ்ட்ரிப்பை. ஓகேவா? அட்டை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதை வாயில வச்சுக்கணும். அதே மாதிரி அவங்க டீம்ல இருக்க எல்லாருமே வந்து அந்த ஸ்ட்ரிப்பை வாயில வச்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு பர்சன் போயிட்டு அந்த கோலமாவுல இருந்து அந்த ஸ்ட்ரிப்பை வச்சு அந்த கோலமாவை எடுப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கா வாய் மூலியமாவே பாஸ் பண்ணணும். ஓகேவா? எல்லாருக்கும் வாய் மூலியமாவே பாஸ் பண்றாங்க. அது ஒரு காமெடியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அந்த வந்து பாஸ் பண்ணிட்டே இருக்கணும். அந்த ஸ்ட்ரிப்ல மட்டுமே பாஸ் பண்ணணும், கை எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. வாயில மட்டும் தான் அந்த ஸ்ட்ரிப் இருக்கும். அதை வச்சு பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி அதே மாதிரி ஆப்போசிட்ல இருக்க பவுல்ல எடுத்துட்டு போயிட்டு அதை போடணும். இந்த மாதிரி டைம் முடியறதுக்குள்ள எவ்வளவு வந்து மாவை வந்து சேர்த்திருக்காங்க, கோல மாவை வந்து சேர்த்திருக்காங்கன்றது தான் வந்து டாஸ்க். இதுல யார் ஜெயிக்கிறான்னு பாத்தீங்கன்னா நம்ம விக்கல் சிக்ரன் டீம், அதாவது கிளீனிங் டீம் தான் வந்து ஜெயிச்சிருக்கு. அவங்க வந்து 998 கிராம் என்னவோ வந்து கோலமாவை சேர்த்திருந்தாங்க. ஓகேவா? இதனால விக்கல் சிக்ரம் டீமுக்கு வந்து 2 பாயிண்ட் கொடுத்திருந்தாங்க. நான் போன வீடியோல சொன்னல, ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்து அந்த எல்லாரும் வந்து அந்த எல்லோ பாயிண்ட்டை தான் வந்து அவங்க வந்து போட்டிருந்தாங்க. இந்த இடத்துல மட்டும் விக்கல் சிக்ரம் டீம்ல மட்டும் ஒயிட் கலர்ல வந்து ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்திருந்தாங்களே, அதை பார்த்த உடனே நான் அப்பயே சொன்னேன் வேற ஏதோ ஒரு டாஸ்க் உள்ள வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த கோலமாவு டாஸ்க் தான் வச்சிருக்காங்க. இதுல ஜெயிச்ச விக்கல் விக்ரம் டீமுக்கு 2 பாயிண்ட். ஓகேவா? அதாவது கிளீனிங் டீமுக்கு 2 பாயிண்ட். அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கிடைச்சது பாத்தீங்களா, அது ஒரு 2 பாயிண்ட் வந்து நம்ம அந்த பாத்ரூம் கிளீனிங் டீம் வந்து கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம கிச்சன் டீம் வந்து ஒரு பாயிண்ட் கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? டோட்டலா 5 பாயிண்ட் வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஜெயிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம விக்கல் விக்ரம் டீம் அவர்கள் தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதாவது கிளீனிங் டீம் தான் வந்து ஜெயிச்சிருக்கு. அவங்களுக்கு ஒரு பெரிய ரிவார்டு இருக்குன்னு சொல்லி அந்த டாஸ்க்ல மென்ஷன் பண்ணிருந்தாங்க. லைவ்ல நடந்துட்டு இருக்கு மக்களே டாஸ்க். டாஸ்க்ல வந்து ஒரு ஒரு நாளும் ஜெயிக்கிறாங்க பாத்தீங்கன்னா, அந்த பாயிண்ட்ஸ்ல யார் அதிகமா இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிவார்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. அந்த டாஸ்க் லெட்டர்லயே வந்து அதை போல்டா எழுதிருந்தது. ஓகேவா? அதை வேற காமிச்சாங்க. அதனால என்ன ஒரு சர்ப்ரைஸ் இருக்க போதுன்னு தெரியல. கிளீனிங் டீமுக்கு வேற லெவல்ல ஒரு சர்ப்ரைஸ் பிக் பாஸ் வச்சிருக்காருன்றது இதுல இருந்து பார்க்கும்போது தெரியுது. சோ ஓகே, இன்னைக்கு இந்த கோலமாவு டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சு. இதே மாதிரி நாளைக்கு என்ன டாஸ்க் வைப்பாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.